இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இந்த நற்செய்தியினுடைய மைய வசனம், உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராயிருங்கள். இரக்கம், இறங்குதல். நற்செய்தி வாசிச்சோம்னா அதில் இந்த வசனம்தான் இன்றைய தியானத்தின் மையம். நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், உங்களை ஒரு கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள், உங்கள் மேல் உடையை எடுத்துக்கொள்பவர் உங்கள் அங்கியையும் எடுத்துக்கொள்ள பார்த்தால் அவரை தடுக்காதீர்கள். இந்த வரிகள் வாழ்க்கைக்கு பொருந்துமா? இவ்வாறு செய்ய முடியுமா? சிந்திச்சு பார்க்கணும். சிலுவை மரத்திலே தன்னை குத்தி கிழித்த நபருக்காக ஏசப்பா ஜெபித்தார். ஆண்டவரே, இவர்கள் செய்வது என்னதென்று தெரியாம செய்யறாங்க, இவங்களை மன்னிச்சிடுங்க. தன்னை அதாவது சித்திரவதை செய்து கொன்ற மக்களுக்காக ஒரு ஆன்மா ஜெபித்ததுன்னு சொன்னா அது நம்முடைய ஆண்டவராக மட்டும் இருக்க முடியும், வேற யாரும் இருக்க முடியாது. திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரை ஒரு நபர் துப்பாக்கியால சுட்டாரு.
இவர் மருத்துவமனையிலிருந்து கொஞ்சம் சுயநினைவோடு நலமாகி இவர் கேட்ட கேள்வி, என்னை சுட்ட அந்த நண்பன் எங்க கேட்டார். என்னை சுட்ட அந்த நண்பன் எங்க அப்படின்னு கேட்டாராம். அப்படிலாம் கேட்க முடியுமா? தனக்கு தன் உயிருக்கு தீங்கிழைத்த ஒருவனை அது எப்படி இரக்கத்தோடு நம்ம பார்க்க முடியும்? அப்படிதான் பார்க்கணும் என்பது ஆண்டவருடைய கட்டளை. அதான சொல்றது இன்னைக்கு, பகைவருக்காக ஜெபிங்க, உங்களை எவன் திட்டுறானோ அவனுக்காக ஜெபிங்க, உங்களை எவன் அடிக்கிறானோ இன்னொரு கணத்தையும் காட்டி அடிக்க சொல்லுங்க. சகோதரர்களே, இந்த நிலை, பகைவரை மன்னித்து இரக்கம் காட்டும் நிலை என்பது மிக மிக உன்னத நிலை. இதை நீங்கள் கொண்டிருங்கள் என்பது ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகின்ற வார்த்தை. நம்ம நினைக்கிறோம் மன்னிக்கிறது ஒரு கோழத்தனமான விஷயம், எதிர்த்து சண்டை போகணும், நம்ம ஒருத்தன் அடிக்கிறான்னா அப்படி எதிர்த்து நிற்கணும், அவன் தான் ஆம்பளை அப்படின்னு சொல்லுவோம் நாம. கிடையாது. மன்னிப்பவன் தான் வீரன், மன்னிப்பவன் தான் வீரன். சிந்திச்சு பார்க்கணும் நம்ம. மன்னிப்பால் அனைத்தையும் வெல்லலாம், மன்னிப்பால் அனைத்தையும் நம்ம ஜெயிக்கலாம். ஏனென்றால் நன்மை அனைத்திற்குமான ஊற்று அந்த அன்புங்க, மன்னிப்பது என்பது, இரக்கம் என்பது. எல்லா நன்மைக்குமான பிறப்பிடம் அந்த அன்பு, அந்த இரக்கம், அந்த மன்னிப்பு, அந்த பரிவு என்பது அப்படிப்பட்ட ஒரு காரியம். இன்றைக்கு முதல் வாசகத்துடைய மைய வசனமே இதுதான். அன்பையே கொண்டிருங்கள், அதுவே நற்பண்புகள் அனைத்தையும் நிறைவு பெறச் செய்யும். அந்த வரி, பவுல் சொல்ற வரியை நம்ம கேட்கணும். நாம அன்பு கொண்டிரு, இரக்கம் கொண்டிரு, எல்லாத்தையும் அன்பு செய். உன் எதிரி தான் உன்னை திட்டுறான், நீ அழிஞ்சு போன்னு நினைக்கிறான், அவனையும் அன்பு செய்ய. எல்லா நற்பண்புகளின் நிறைவு அன்புன்னு சொல்ற பாருங்க. ஒரு இந்த வீடியோ யூடியூப்ல இருக்குதுங்கன்னா போட்டு பாருங்க. அடிக்கடி வாய்ப்பு கிடைச்சி பார்ப்பேன் அதை நான். கும்பகோணம் மறைமாவட்டத்தினுடைய முன்னாள் ஆயர் பெருந்தகை இருதயராஜ ஆண்டவர் அவர்கள், இருதயராஜா அந்தோணி ராஜா, மன்னிக்கணும், தயவுசெய்து மன்னிக்கணும், எனக்கு சரியாக பேர் நினைவில்லை, இருதயராஜா நினைக்கிறேன், நீங்கள் பாருங்களேன். முன்னாள் குழந்தை ஆயர். அவர் ரொம்ப நகைச்சுவையாக அற்புதமாக பேசக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு ஒரு அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம் அவர். அவர் சொன்ன ஒரு நிகழ்வு இது. ஒரு ஸ்கூலில் டீச்சர் என்ன பண்ணாங்க, அந்த பிள்ளைங்கிட்ட சொன்னாங்களாம், குழந்தைகளே, நீங்கள் செய்த நல்ல விஷயம் ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாங்களாம். எல்லா பிள்ளைகளும் ஒரு சில, நான் வந்து எங்கள் அப்பாவை கீழ்ப்படைஞ்சேன், ஓகே மகிழ்ச்சி. நான் வந்து எங்கள் பிள்ளைங்களை எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பென்சில் கொடுத்தேன், ஓகே மகிழ்ச்சி. எல்லாரும் குழந்தை நல்லா சொல்கிறாங்க. அப்போது சின்ன குழந்தை சொன்னதான், மிஸ் நேற்று நீங்கள் அடிச்சிங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன் என்று அந்த குழந்தை டீச்சர்கிட்ட சொன்னதான். எப்படி மிஸ் நேற்று நீங்கள் அடிச்சிங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு குழந்தை சொன்னதான். உடனே அந்த டீச்சர் ஓடி வந்து அந்த பிள்ளையை கட்டி அணைத்து முத்தமிட்டு, ஐயோ நேற்று ஒரு அடிச்சது வலிச்சு தாயப்பா உனக்கு, நான் மிஸ்ஸை மன்னிச்சிருடி, உண்மையாக அடிக்க மாட்டேன்னு சொல்லி முத்தம் அழகி அந்த பிள்ளைகளுக்கு அந்த டீச்சர் பொழிந்தார். சகோதரர்களே, இந்த மன்னிப்பு என்பது, இந்த இரக்கம் என்பது நமக்கு எல்லாவற்றையும் கொண்டு வந்து நம்மோடு சேர்க்கும். நீங்க வேணா செஞ்சு பாருங்க. ஆனால் நாம் அப்படி இருக்கிறோமா என்பதுதான் நமக்கு மிக பெரும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைய முதல் வாசக வரைக்கும் தியானிப்போம். நாம வாசிக்கிறோம் பாருங்களேன். நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்புக்குரிய இறை மக்கள். யோசிச்சு பாருங்க, நாம கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களா? பாவத்திலேயே ஊறி பாவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்மை கடவுள் தேர்ந்தெடுத்து வச்சிருக்காரு பார்த்தா பிள்ளைகள்னு சொல்லிட்டு. இப்ப கடவுள் எவ்வளவு நம்மளை மன்னிக்கிறார் யோசிச்சு பாருங்களேன். இன்னும் கீழே பாருங்க பார்ப்போம். நல்லெண்ணம், பரிவு, இரக்கம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களையே நீங்கள் அணி செய்யுங்கள். மனுஷனுக்கு நகை நட்டுலாம் அழகு கிடையாது, துணிமணி அழகு கிடையாது, இவையெல்லாம் தான் அழகு. இன்னும் கீழே பாருங்க பார்ப்போம். ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். உங்களுக்குள்ள ஏதாவது மனத்தாங்கல் இருந்தா மன்னிச்சுக்குங்க. ஏன்னா ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல. கடவுள் ஒவ்வொரு வினாடி நம்மளாம் பாவத்திலேயே ஒரு பாட்டு உண்டு, ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தால் வாழ்நாளே போதாதையா, சொல்லியும் தீராதையா. ஒரு நாள்ல ஆண்டவர் நன்மையை லிஸ்ட் போட்டால் வாழ்நாளே பத்தாது. அப்படிப்பட்ட நன்மை செய்கின்ற அவருக்கு நாம் என்ன பிரதிபகாரம் செய்ய போறோம்? நம்ம வாழ் நம்ம கூட இருக்கிற மனுஷங்களை அன்பு செஞ்சா போதும். இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்கள் என்ன பண்ணுங்க, பிறரை மன்னிங்க.
ஒரு உண்மை நிகழ்வு ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நான் வேதியராக பணியாற்றிய காலத்தில் அன்பிய பணிக்குழுவிலே பணியாற்றுகின்ற வாய்ப்பு கிடைச்சிச்சு. பிசிசி, பேசிக் கிறிஸ்டியன் கம்யூனிட்டி, அன்பியம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் பணியாற்றுகிற வேலைக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அன்பிய பணிக்குழுவுக்கு மரிதாஸ் அவர் இறந்துட்டாங்க, ஃபாதர் மரி ஜோசப் அவங்க இறந்துட்டாங்க. இப்போது அவங்க வந்து இயக்குனர் தந்தையாக இருந்தாங்க. அவரோட கொஞ்ச காலம் பணியாற்றினேன், அன்பிய பணிக்குழுவில் பணியாற்றினேன். நாங்கள் வந்து அப்போ நாங்கள் எங்களோட வேலை என்னென்னா எல்லா மறை வட்டங்களுக்கும் போவோம். ஒரு ஒரு பங்குக்கும் போயிட்டு அன்பியங்களை புதுசாக உண்டு பண்ணுறது, ஏற்படுத்துவது, அன்பத்தை பற்றிய விளக்கங்களை கொடுப்பது, மக்களை அன்பியங்களாக குழுக்களாக பிரிந்து ஜெபிக்க தூண்டுவது தான் எங்களோட வேலை. அப்போ நாங்கள் பக்கத்தில் ஒரு விக்காரட்டுக்கு போனோம். அங்கே ஒரு பங்குக்கு போயிட்டு ஃபாதர் என்ன பண்ணார், அவர் உட்காந்து இருப்பார். நான் போய் என்ன பண்ணேன், எல்லா வீடுகளுக்கும் சொல்லிட்டு வருவோம். போயிட்டு அன்பியருக்கு வாங்கம்மா, எல்லாரையும் ஒரு அழைப்பு கொடுக்க போவேன். அப்படி போகின்ற பொழுது சின்ன குட்டி புதுசு பசங்க கூட வருவாங்க, புதுசு பசங்க கூட பிள்ளைங்களாம் கூட வருவாங்க. ஒரு ஒரு வீட்டுக்காக போயிட்டு அம்மா அன்பி இருக்கும் வாங்கம்மா கூட்டிகிட்டே வரேன். அப்போ ஒரு வீட்டுக்கு போகின்ற பொழுது பக்கத்தில் ஒரு குட்டி பையன் இருந்தான். அவன் என்ன பண்ணான், என் சட்டையை போட்டு இழுத்தான். பிரதர் பிரதர், என்னடா இந்த வீட்டில் இருக்கிறவங்க வரமாட்டாங்க அப்படின்னா. ஏன்டா இந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்தாங்கன்னா இவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னான். ஒன்றும் புரியல, ஏன்டா என்ன விஷயம்? அது அப்படிதான் எனக்கு விலங்குல சரி கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு அப்படியே போனேன். இந்த விஷயத்தை போய் ஃபாதர் போய் சொன்னேன். ஃபாதர் இந்த மாதிரி பிள்ளைங்க சொல்கிறாங்க என்னன்னு தெரியலிங்க ஃபாதர், என்னாச்சு? சரி ஃபாதர் வந்தார். வந்து அந்த வீட்டுக்கு போயிட்டு என்ன பிரச்சனை விசாரிச்சார். அந்த ரெண்டு வீடும் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க வீடு, கூட பிறந்த ஒட்டி பிறந்த ஒரு ரத்தம் அண்ணன் உடன்பிறப்பு அண்ணன் தம்பி வீடு, ரெண்டு வீடும். இந்த அண்ணன் வீட்டுக்கு நாங்கள் போனோம். போயிட்டு ஃபாதர் இப்போ என்ன விஷயமா, என்ன ஆச்சுப்பா உங்களுக்கு, ஏன் வரமாட்டீங்க, அன்பியத்துக்கு வாங்கல போங்களேன் ஃபாதர் பேசுனார். அண்ணங்காரன் சொல்கிறாரு, நான் வரமாட்டேன் சாமி, நான் வரமாட்டேன், அவன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், ஆச்சா போச்சான்றாரு. அப்போது ஃபாதர் என்ன விஷயம், என்ன அடாபடான்னு பேசிட்டான் அவன், என்ன சின்ன பையன் அவன், என்ன அடாபடான்னு பேசிட்டான், நான் எப்படி அவங்க மூஞ்சி முழிப்பேன், ஆச்சா போச்சான்றார். தம்பிக்காரர் அண்ணனை வாடா போடான்னு பேசிட்டாரான். அவன் கொஞ்சம் விசாரிக்கும் போது ஒரு பிரச்சனை ஏதோ கஷ்டத்தில் ஒரு தம்பிக்காரர் வந்து அண்ணன் மனதெல்லாம் பேசிட்டாரான். அதுக்கு அண்ணன் வந்து எவ்வளோ காலம்னு சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டுகளாக பிரச்சனை வந்து ஊட்ட தடுத்து தனியாக பாகப்பிரிவினை பண்ணி 15 ஆண்டுகளாக ஒரு வார்த்தை கூட பிறந்த தம்பி அண்ணன் பேசுறது கிடையாது. நேராக தம்பி வீட்டுக்கு ஃபாதர் போனார். எப்பா இங்கே வா. அண்ணன் சொன்னார், என்ன விஷயம்? ஆமாம் சாமி, ஏதோ ஒரு மனுஷன் கஷ்டத்தில் அந்த மாதிரி சொல்லிவிட்டேன், அவர் மட்டும் பேச அவன் நாம பேசிடுவோன்னா அவர் தன் தரப்பு நியாயத்தை இங்கே வா. இருந்தாலும் அண்ணன் மூத்தவன் தம்பி, நீ ஒரு வார்த்தை சொல்றது இப்போ மன்னிப்பு என்ன கொஞ்சம் மன்னிப்பு கேளு போ. நான் மன்னிப்பு கேட்குறேன் போ. நேரம் வந்தார் அவர். அப்போ தான் எத்தனை ஒரு 15 ஆண்டுகளுக்கு அப்புறம் தன் அண்ணனுடைய வாசப்படி மிதிக்கிறாரு. உள்ளே போனால் அவருக்கும் அண்ணனுக்கு ஒரே நேராக போகிறாரு. சரி மன்னிச்சிக்கா, ஏதோ கோபத்தில் தான் பேசிவிட்டு நான், அதுக்குன்னு பேசாமல் இருப்பியா கொள்வியா என் தன்னுடைய அந்த மன்னிப்பை வெளிப்படுத்துகிறாரு. அண்ணன் பேசுகிறாரு. 15 ஆண்டு கால பகை ஒரு 10-15 நிமிஷத்தில் சரியாக போச்சு. மருசஃபா, அதாவது பாருங்க பார்ப்போங்க, மன்னிக்க மனம் இல்லைங்க, மன்னிக்க மனம் இல்லை. அதை கடவுள் அருட்தந்தை வழியாக அதை வெளிப்படுத்தி இரண்டு பேரையும் ஒன்றிணைக்க என்னங்க பாருங்க. இந்த மன்னிக்கிற மனசு இல்லாமல் 15 வருஷத்துல ஒன்னா இழந்து இருந்தாங்க பாருங்க. அவங்க மன்னிச்சு பாருங்க, நன்மை நடக்கும். சர்களே, மன்னிப்பு என்பது, இரக்கம் என்பது கடவுள் நமக்கு காட்டிய மாபெரும் வழின்னு சொல்லலாம். கடவுள் நமக்கு காட்டிய மாபெரும் வழி. இந்த இரக்கத்தை கொண்டுதான் நாம் அனைவரையுமே என்ன பண்ணுறது, நம்மோட சேர்த்து இணைக்க முடியும். இந்த இரக்கம், இந்த மன்னிப்பு, இந்த குணம் இல்லைன்னு சொன்னால் நம்ம யாரையும் நம்ம வந்து நாம் தனியாக பிரிஞ்சு தான் வாழ முடியும் இந்த காலகட்டத்தில். மன்னிப்பதில் அவர் தாராள மனத்தினர் ஆண்டவர். எசாயா 55:7. கடவுள் நம்மை அப்படி மன்னிக்கிறார். யாக்கோபு 2:13, இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்பு தானே கிடைக்கும். நீ மன்னிக்கலன்னா ஆண்டவர் எப்படி மன்னிப்பார் சொல்லுங்க பார்ப்போம். எவன் மன்னிக்கிறானோ அவன் அவனுடைய குற்றங்கள் மன்னிக்கப்படும். யாக்கோபு 2:13, இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்பே கிடைக்கும். தனக்கு இழைத்த தீங்கு அனைத்தையும் அன்பு மன்னித்து மறக்கும். நீ உங்கள்கிட்ட அன்பு இருக்குதா? உங்கள்கிட்ட அன்பு இருக்குதா? உன் மனசுல அன்புன்னு ஒன்று உன் மனசுல இருக்குதா? எல்லாரையும் மன்னிப்ப. நீ மன்னிக்கலைன்னா உங்கள்கிட்ட அன்பு இல்லைன்னு அர்த்தம். இறுதி வார்த்தை இதுதான் சகோதரர்களே. நீதிமொழிகள் 10:12, தனக்கு இழைத்த தீங்கு அனைத்தையும் அன்பு மன்னித்து மறக்கும்.
நீ ஒருத்தனை மன்னிக்கலைன்னா, ஒருத்தன் குற்றத்தை பொறுத்து அவனோட இணக்கமாக நிற்பலன்னா, சத்தியமாக நம் மனசுல அன்பு இல்லை. சிந்திப்போம், சந்திப்போம்.